வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேலைகள் செட்டிநாடு பருத்தி சேலைகள் ஜக்கம்பட்டியிலேருந்து நமக்கு வந்துட்டுருக்கு. இப்போ இதில் வந்துட்டு இந்த ரெட்டப்பட்டா பார்டர் வரும்ல, எப்போயும் ஆல்ரெடி இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். அந்த சாரீ மிக்சிங்கில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாகவும் இதே டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடுது. அந்த நம்ம அந்த மாதிரி சுங்குடி, இது வேல்தாரி, இந்த மாதிரி அதே டிஃப்ரென்ஸாக உங்களுக்கு வேணும்னா இந்த கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே ஒரே மாதிரியாக யூஸ் பண்ணுறதெல்லாம் இதுவும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா. அதனால தான் நிறையா கொடுக்குறோம். ஏதாவது உங்களுக்கு சில விஷயம் சேலைகள் பிடிக்கும், சில சேலைகள் பிடிக்காது. அதனால தான் எல்லாமே கலந்து கொடுக்குறோம். இது எல்லாமே இந்த சேலையெல்லாம் நம்மகிட்ட தயாரிப்பாளர்கிட்ட நம்ம எப்பயுமே கலெக்ஷன் இருக்கும். வீடியோ பார்த்து 1 or 2 டேஸில் பப்ளிஷ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் 1 or 2 டேஸில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த கலெக்ஷன் இருக்கும். சப்போஸ் இல்லைனா கூட நீங்கள் அந்த ஃபோட்டோ மட்டும் எனக்கு எடுத்து அனுப்பிச்சிருங்க. திருப்பி அப்டேட் ஆகிறப்போ கண்டிப்பாக நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறையா பேர் எங்கள் சேனலை அப்படியே பார்க்குறீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டைம் இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்களோ இன்னும் நாங்கள் மேலே வளர எங்களுக்கு அது ஹெல்ப்பாக இருக்கும். இன்னும் நாங்கள் உங்களுக்கு நிறையா குறைந்த விலையில் நிறையா கலெக்ஷன்ஸ் கொடுக்குறதுக்கு இன்னும் நான் முயற்சி எடுத்துகிட்ருக்கோம். அதனால தான் ஒன்றே ஒன்றே முடிஞ்ச அளவு கொஞ்சம் டைம் கொடுத்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு இதில் எந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, எது நல்லா இருக்குது எல்லாமே சொல்லுங்கள். என்ன டவுட்னாலும் நீங்கள் எங்களை வாட்ஸ்அப்பில் எப்போனாலும் கேட்கலாம். வேறு சாரீஸ் வாங்கணும்னு கிடையாது, வீடியோ பார்க்குறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம், இவ்வளோ சாரீகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கு தான் கொடுக்குறோம். உங்களுக்கு அப்படி வேணும்னு விருப்பப்படுறவங்க நமக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நிதானமாக எடுத்து அப்புறமா எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்போம். ஜிபே பண்ணுற டயத்தில் கூட யாராவது உங்களை நம்பிக்கையாக இருக்கிறவங்களும் தெரியாதவங்க சொல்கிறேன், தெரியாதவங்க கூட யாராவது தயவுசெய்து உங்கள் வீட்டில் இருக்கிற நம்பிக்கையான ஆளுங்களை வச்சுட்டு அப்புறமா நாங்கள் சென்ட் பண்ணுற நம்பருக்கு நம்பர்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு ரூபா கூட போட்டு பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் எங்களுக்கு அனுப்புங்க. இது நம்ம மெயில் ஐடியில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நான் அனுப்புகிற நம்பர் மட்டும் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு 1 ருபி போடுங்க. எனக்கு வந்துருச்சுன்னா நான் மெசேஜ் அனுப்புவேன். அதுக்கப்புறமா நீங்கள் எனக்கு கொடுங்க, பேமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெஞ்சு யாருமே தெரியாதவங்கக்கிட்ட அவசரப்பட்டு நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பேமெண்ட்லாம் பண்ணாதீங்க. ஹெல்ப்புக்கு ஆள் இருக்கிறவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ப்ளீஸ். அதே மாதிரி நீங்கள் சாரீ வாங்குனீங்கன்னா கொரியர் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சிங்கன்னா தான் 1 or 2 டேஸில் நீங்கள் சாரீலாம் நல்லா செக் பண்ணிடுங்க. யாராக இருந்தாலும் சரி, வாங்கினவுடனே செக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. அப்படியே அந்த பார்சலை கொண்டு போய் வச்சிடாதீங்க. வாங்கி செக் பண்ணிடுங்க, ஃபுல்லாக பிரித்து பாருங்கள். தறியில் வரனால எந்த மிஸ்டேக்குமே உங்களுக்கு வராது.
இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது. நீங்கள் அப்புறமா லேட்டாக 1 வீக் கழிச்சு இல்லை 1 மந்த் கழிச்சுலாம் கேட்டிங்கன்னா அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு தான் திரும்ப திரும்பி சொல்கிறோம். ஓப்பன் வீடியோ தயவு செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் எத்தனை 6.2 மீட்டர்ஸா 5.5 மீட்டர்ஸான்னு செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். ஓப்பன் வீடியோ நீங்கள் எங்களுக்கு அனுப்பணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கொரியர் ரிசீவ்டுன்னு மட்டும் மெசேஜ் போடுங்க, நாங்களே கால் பண்ணி கேட்போம் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் அதுக்கப்புறம் பிரச்சனைனா சொல்லுங்கள்.